என் ஜீவ காலம் முழுதும் துதிப்பேன், துதித்து பாடுவேன். என் தேவன் அளித்த பலனை நினைத்தேன், நன்றி சொல்கிறேன். ஜீவ காலம் முழுதும் துதிப்பேன், துதித்து பாடுவேன். தேவன் அளித்த பலனை நினைப்பேன், நன்றி சொல்கிறேன். தொலைந்து போன என்னையே தொழுவம் சேர்த்த அன்பே, திரும்பி வந்த என்னையே விரும்பி அழைத்த அன்பே, வறண்டு போன என் வாழ்விலே வளமை சேர்த்த அன்பே, வறண்டு போன என் வாழ்விலே வளமை சேர்த்த அன்பே, என்ன தருவேன் உமக்கு, நான் என்னை தருவேன் உமக்கு. என்ன தருவேன் உமக்கு, நான் என்னை தருவேன் உமக்கு. என் ஜீவ காலம் முழுதும் துதிப்பேன், துதித்து பாடுவேன். என் தேவன் அளித்த பலனை நினைத்தேன், நன்றி சொல்கிறேன். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே ஆண்டவருக்காக நான் என்னத்தை கொடுக்கப் போகிறேன்? என்னையே கொடுப்பதை தவிர ஒரு மிகச்சிறந்த பரிசு வேறு எதுவும் இல்லை என்பதைத்தான் ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார். சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்து தன்னையே கொடுத்ததினாலே இன்றைக்கு நான் வாழ்வு பெற்றிருக்கிறேன். நம்மை கொடுப்பதையே ஆண்டவர் விரும்புகிறார். இன்றைக்கு திருமண்டலமாக தென்னிந்திய திருச்சபையாக நாம் தியானிப்பதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு பிரதிபலன் பாராமல் கொடுப்பது. எல்லோரும் கொடுக்க விருப்பப்படுகிறோம். ஆனால் அநேக நேரங்களிலே நாம் கொடுப்பது எப்படி இருக்குன்னா, ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து கொடுக்கின்ற தன்மைகளை உடையவர்களாக இருக்கிறோம். ஆனால் சிறந்த ஈகை என்பது பிரதிபலனை எதிர்பாராமல் செய்வது. அப்படிப்பட்ட செய்கையை ஆண்டவர் விரும்புகிறார். எனக்கு எல்லா நன்மைகளையும் கொடுத்த ஆண்டவருக்கு நான் என்ன செய்ய போகிறேன், என்னையே தருகிறேன் என்று சொல்லி அர்ப்பணிக்கிற ஒரு நாளாக இது அமையட்டும்.
இதற்கு ஒரு சரியான உதாரணத்தை நாம் எடுப்போம் என்றால், வேதத்திலே லூக்கா 10ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்ட நல்ல சமாரியனை நாம் தியானிக்கும் பொழுது அவன் மூன்று விதத்திலே தன்னுடைய இவைகளை கொடுத்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். எந்த பிரதிபலனும் பாராமல் தன்னுடைய நேரத்தை, தன்னுடைய திறமைகளை, தன்னுடைய உடைமைகளை ஆண்டவர் உலகத்திற்கு கொடுத்தான். தன்னை அறியாதவனுக்கு கொடுத்தான். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொடுத்தான். அதுவே சிறந்த கொடுத்தல் என்பதை ஆண்டவர் கற்றுத்தருகிறார். அந்த காயம்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருந்த ஒரு மனிதனை அவன் யாரென்றே அவனுக்கு தெரியாது, எந்த விதத்திலும் அவனுக்கு தொடர்பில்லாதவன். ஆனாலும் தன்னுடைய அவசரமான பயணத்திலே முதலாவது தன்னுடைய நேரத்தை அவனுக்கென்று ஒதுக்கினான், எந்த பிரதிபலனும் பாராமல். இரண்டாவது, அவனுக்குள்ளே இருந்த திறமை என்று சொல்லி பார்க்கும் பொழுது மனதுருக்கம், பரிவு, கரிசனை, அதை அவனிடத்தில் காண்பித்தான். மூன்றாவதாக அவனுடைய சுகம், அவனுடைய சுகத்திற்காக அவன் மீண்டும் நல்வாழ்வு பெறுவதற்காக தனக்கு கொடுக்கப்பட்ட உலக பிரகாரமான ஐஸ்வர்யத்தையும் செலவழித்தான். இதற்காக அவன் எதிர்பார்த்தது, அவனிடத்திலிருந்து எதிர்பார்த்தது எதுவும் இல்லை. அதற்கு பின்பாக சந்தித்து அவர்கள் எப்படி இருந்தார்கள் என்பதை பற்றி பைபிளில் சொல்லப்படலை. ஏனென்றால் இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை வெளிப்படுத்துகின்ற ஒரு சம்பவமாக இது அமைகிறது. அவர் தன்னுடைய நேரத்தை, தன்னுடைய திறமைகளை, தன்னுடைய ஐஸ்வர்யத்தை உலகத்திற்காக கொடுத்த ஆண்டவர் என்னையும் கூட அப்படித்தான் எதிர்பார்க்கிறார். பிரதிபலன் பாராமல் நீங்கள் நிச்சயமாக உதவி செய்யும் பொழுது நான் உங்களுக்கு பிரதிபலன் தருவேன். நான் அளிக்கும் பிரதிபலன் என்னோடு கூட வருகிறது. அந்த பிரதிபலனை நிச்சயமாக நான் தருவேன் என்று சொல்லுகிறார். ஸ்தேவான் என்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது வாலிப நாட்களிலே தன்னையே அர்ப்பணித்த ஒரு மனிதன், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஆண்டவருக்காக தன்னை கொடுத்த ஒரு அருமையான அர்ப்பணிப்பு, ஈகை, த பெஸ்ட்டுன்னு அதை தான் சொல்லலாம். டைம், ட்ரெஸ்ஸர், டேலண்ட் எல்லாவற்றையும் காட்டிலும் தன்னையே கொடுக்கின்ற அந்த ஈகை இருக்கே, அன்புக்கு நிகரான அன்பு வேறு எதுவும் இல்லை. ஸ்தேவான் அதை கொடுத்ததினாலே நடந்தது என்ன? அவன் நிமித்தமாய் அந்த எருசலேமில் இருந்த அநேகர் சிதறடிக்கப்பட்டார்கள், ஊழியர்கள். விளைவு சமாரியா தேசத்திலே, பெனிக்கா பட்டணத்திலே என்று சொல்லி எல்லா இடங்களிலும் சுவிசேஷம் கடந்து சென்றது. அவன் ஒருவனுடைய மரணம் தன்னை கொடுத்ததினாலே அநேகர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிவதற்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இன்றைக்கி பிரதிபலன் பாராமல் டைம், டேலண்ட், ட்ரெஸ்ஸர் மாத்திரமல்ல, நம்மையே கொடுப்போம்.
ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இயேசு கிறிஸ்துவே நமக்கு மாதிரி. வேதத்திலே இப்படியாக பல காரியங்களை நமக்கு உதாரணமாய் கொடுத்த ஆண்டவர் நம்மை கொடுப்பதே the best காணிக்கை என்பதை, ஈகை என்பதை கற்றுத்தருகிறார். நம்மை கொடுப்போம், உங்களுடையதை அல்ல உங்களையே கொடுங்கள் என்று சொன்ன ஆண்டவருக்கு நம்மை கொடுத்து அவரை கனப்படுத்துவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.